בעיקר שתהיה חזקה, מפותחת וצודקת.
போரில் மகனை பறிகொடுத்த இஸ்ரேல் அமைச்சர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்பு கதறி அழுகை. சோகத்தில் மூழ்கிய இஸ்ரேல். இஸ்ரேலின் தலைமை ராணுவ தளபதியாக இருந்து பல போர்களை முன்னின்று நடத்தியவர் காடி எய்சன்கோட். சாதாரண ராணுவ வீரராக வாழ்க்கையை தொடங்கி படிப்படியாக முன்னேறி தலைமை ராணுவ தளபதியாக உச்சத்தை தொட்டவர். தற்போது இஸ்ரேல் போர்க்கால கேபினெட் அமைச்சராக இருந்து காசா மீதான தாக்குதலுக்கு முக்கிய ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். பொதுமக்களின் இருப்பிடங்களை தாக்கும் கொள்கையை இஸ்ரேல் ராணுவத்தில் அறிமுகம் செய்தது இவர்தான். தற்போது இவரது மகன்தான் காசா போரில் ஹமாஸால் கொல்லப்பட்டுள்ளார். தனது தந்தையின் செல்வாக்கை பயன்படுத்த விரும்பாமல் சொந்த காலில் முன்னேற வேண்டும் என்பதற்காக இவரது மகன் கேல் மேர் தனது தந்தையின் அடையாளமான எய்சன்கோட் என்ற கடைசி பெயரை மறைத்து இராணுவத்தில் கடைநிலை ஊழியராக சேர்ந்துள்ளார். இதனால் காசாவில் போர்க்களத்தில் களவீரராக பங்கேற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அங்கு நடந்த ஒரு மோதலில் கேல் மேர் கொல்லப்பட்டார். இந்த நிகழ்வு ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் உலுக்கியுள்ளது. இதனையொட்டி வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இறுதிச் சடங்கில் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பங்கேற்றனர். இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சோக், பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இறுதி சடங்கில் பேசிய அமைச்சர் காடி எய்சன்கோட் தனது மகன் அண்மையில் தன்னிடம் பகிர்ந்து கொண்ட விஷயத்தை தெரிவித்தார். அப்பா, நான் குழந்தையாக இருந்தபோது நீங்கள் என்னுடன் அதிக நாட்களை செலவு செய்யவில்லை. நீங்கள் இராணுவ அதிகாரியாக இருந்ததால் அதிக நாட்களை போர்க்களத்திலும் வேலையிலும் தான் இருந்தீர்கள். அம்மாதான் என்னை பார்த்து கொண்டார். நான் உங்களை அதிகம் மிஸ் செய்திருக்கிறேன் என கூறியதாக தெரிவித்தார். மேலும் தந்தையின் செல்வாக்கை பயன்படுத்தாமல் சொந்த காலில் நின்று முன்னேறுவதற்காக பல சிரமங்களை அவர் அனுபவித்ததாகவும் கூறினார். தொடர்ந்து நினைவுகளை பகிர்ந்த இஸ்ரேல் அமைச்சர் ஒரு கட்டத்தில் தேம்பி அழத் தொடங்கினார். இது அங்கு கூடியிருந்த இஸ்ரேல் அரசியல் தலைவர்கள், இராணுவ அதிகாரிகள், பொதுமக்களை கண்ணீரில் ஆழ்த்தியது. இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களிலும் பரவி வருகின்றன. பாலஸ்தீனத்தில் கொல்லப்பட்ட பல்லாயிரம் குழந்தைகளின் பெற்றோர் என்ன மனநிலையில் இருப்பார்கள் என்பதை இப்போதாவது புரிந்து கொள்ளுங்கள் என நெட்டிசன்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.